പൂജ പൂജ മാറ്റി നന്നെ ഇഷ്ടിരന സ്നാനോ നന്ദി അതല്ല തന്നെ நீனால் பிசி நீர் விட்கண்டு ஃப்ரெஷ் ஆகிறேன் ஃபிரெஷ் ஆகிட்டு பூஜை நாஷ்டமா நீத்து நீர் பை நீர் கேட்குறேன் அய்யோ ஸ்னானோஜை மாதிரி தப்பாட்டுவார பூஜை ಆ ಇನ್ನೇನ್ ಮಾಡ್ತಿದೀನಿ ಎಲ್ಲ ಫೋಟೋ ಕೂಗು ಮುರ್ತಾಯ್ತು ನೀನಾ ಗನ್ನೆ ಕಟ್ಟಿ ಕರ್ಪಡಾಡ್ಸ್ ಬಿಟ್ಟು ಆಟಿ ಬಲಕಂಡೀ ಪಚ್ಚನೆ ಪಟ್ಪಡ ಕಮಲ ತಮಗೆ ತೋಳಿಕಮಲ OK. கமலா கண்ணூரி கமலதா கமலதா கண்ணூரி கமலமா கையோட பானப்பா